ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அந்த ரெண்டு அதிகாரத்தில் மட்டும் அந்த வசனம், அந்த பர்டிகுலர் வசனம் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 7-8 தடவை வரும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு 7 தடவை 8 தடவை ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா அந்த வசனத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் யோசித்து பாருங்களேன். பொதுவாக நாம் இந்த வசனத்துக்கு, இந்த பர்டிகுலர் வசனத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். காரணம் என்னென்னா, அது சாதாரணமாக சொல்கிற ஒரு வார்த்தையாக பார்க்குறோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு இருக்கு. ஏதோ ஆண்டவர் சொல்கிறாரு கேட்குறோம் அப்படின்னு இருக்கு. ஆனால் ஏன் பர்டிகுலராக திருப்பி திருப்பி ஒவ்வொரு சர்ச்சுக்கு சொல்லும் பொழுதும் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லித்தான் முடிப்பார். ஒவ்வொரு வாட்டி முடிக்கும் போதும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுவதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஒவ்வொரு வாட்டியும் 7 சபைக்கு சொல்லும் போதும் அப்படி சொல்லித்தான் ஆண்டவர் முடிக்கிறார். அப்படின்னா அந்த வசனத்துக்குள்ள இருக்கிற இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம், அந்த பர்டிகுலர் வசனத்தை தான் நான் சொல்கிறேன். இங்கே நீங்கள் எல்லாம் வசனத்தை நன்றாக படிக்கிறவங்க, வசனத்தில் போதிக்கிறவங்க, தேறினவங்க. ஸோ உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக உங்களை ஒரு சிலருக்கு மைண்ட் இருக்கும், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலருக்கு இருக்கும், என்ன பெருசாக வசனத்தை பேச போகிறாங்க, நம்ம பேசாத வசனமாக 10 வருஷம் ஊழியம் பண்ணுறோம், 20 வருஷம் ஊழியம் பண்ணுறோம் இருக்கலாம். பட் உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை ஆவியானவர் உள்ளே வைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பரிசுத்த வேதாகமத்தை முழுவதுமாக கரைச்சி குடிச்சேன்னு சொல்கிறாள் உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது. எழுதின பவுல் கூட அப்படி சொல்லலை, அவரே தன்னை தாழ்த்திக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நாம் இன்னைக்கு வேதத்தை போதிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், உட்கார்ந்து கேட்பதற்கு தயாராக இல்லை. ஊழியக்காரங்கிட்ட இருக்கிற பெரிய விஷயமே இன்னைக்கு கேட்கிற காதுகள் இல்லை, எல்லாமே பேசுகிற வாய் இருக்கிறது. மணிக்கணக்காக பேசுவோம், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்காந்து பேசுவோம். நம்ம அதை பற்றி ஜனங்க கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம், விசுவாசி கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நாம் அதை உட்கார்ந்து கேட்பதற்கு தயாராக இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம மனுஷங்க பேசுறதை கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆவியானவர் பேசுகிறதை கேட்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோமா? நான் ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களால் பதில் சொல்ல முடியும். எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும்? என் ஊழியத்தில் ஒவ்வொரு வாட்டியும் நான் பிரசங்கம் பண்ணும்பொழுது, சர்ச்சில் நான் எழுந்துச்சு நின்று பிரசங்கம் பண்ணும்போது, ஒவ்வொரு வாரமும், ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் இருக்குது, ஒவ்வொரு வாரமும் என் சபையில் ஆவியானவர் தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? 52 வாரமும் என் சர்ச்சில் ஆவியானவர் தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? 2 பேர் இருக்காங்க. அங்கே ஒரு 4-6 பேர் இருக்காங்க. இந்த 6 பேரையும் பின்னாடி பார்ப்போம் நம்ம. 6 பேரும் கை தூக்கியிருக்காங்க இல்லையா, பின்னாடி பார்ப்போம் நம்ம. நான் கை தூக்காத உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். நிச்சயமாக உங்களை குறித்து என்ன செய்கிறேன்? சந்தோஷப்படுகிறேன். காரணம் உங்களுக்கே தெரிகிறது, நம்முடைய சபையில் 100% யார் பேசவில்லை?
ஆவியானவர் பேசவில்லை அப்படின்னு இருக்குது. இப்போ இவங்க கை தூக்குனவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 100% ஆவியானவர் தான் பேசியிருக்கிறாரு, நான் மாம்சத்தில் பேசுனதே கிடையாது, நான் பேசும்போது ஆவிக்குள்ளாயிடுவேன், ஸோ என்னுடைய மாம்சம் அங்கே என்ன செய்யலை, வெளிப்படவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதானே கரெக்ட் தானே அவங்க சொல்கிறது? அதானே 100% ஆவியானவர் தான் பேசினார்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆவியானவர் தான் சபைக்கு பேசினாரா? ஆவியானவருடைய வார்த்தை தான் உங்கள் சபைக்கு வந்துச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொரு ஊழியர்களும் நிதானித்து அறிந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 கொரிந்தியர் 11:31 உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அதை 1ஆம் தேதி அந்த வசனத்தை சொல்லுவீங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அது விசுவாசிக்கு மட்டுமில்லை, நமக்கு தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நியாய தீர்ப்பானது எங்கே புறப்படும் என்றால் மூப்பரிடத்திலிருந்து தான் புறப்படும், பலிபீடத்திலிருந்து தான் புறப்படும் அக்கினி. அப்போ நியாய தீர்ப்பு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது ஊழியக்காரங்கிட்ட தான், அதுக்கப்புறம் தான் விசுவாசிக்கு. ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஊழியக்காரன் தான் ஆரம்பிக்கும். ஆனால் இன்னைக்கு ஊழியர்களுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், அவர்களை பொறுத்த வரைக்கும் நியாய தீர்ப்பு விசுவாசிக்கு தான், நமக்கு கிடையாது, நம்மளை பொறுத்த வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதனால தான் சொன்னேன், நான் இப்போ யாராவது ஃபோன் பேச விரும்புகிறவங்க விரும்பினா இது ஹாலை விட்டு வெளியே போய் ஃபோன் பேசலாம், நீங்கள் தப்பு கிடையாது. ஆனால் தயவு செய்து உட்காந்துட்டு இந்த ஃபோன் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. அதுக்கு தான் ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், இந்த ஃபோன் பேசுறது இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்கன்னு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். ஆனாலும் நீங்கள் ஊழியர்கள், உங்களை கீழ்ப்படுத்த முடியாது. கேட்டால் நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படிங்க. ரொம்ப சந்தோஷம். தயவு செய்து ஏன் கூட்டத்தில் அதை செய்யாதீங்க, எனக்கு அது பிடிக்காது. நான் பேசுறதுனால எனக்கு அது பிடிக்காது. நான் பைபிள் டீச்சராக இருக்கிறதுனால எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. இல்லை நான் மீறி தான் பேசுவேன் அப்படின்னா தயவு செய்து வெளியே போயிருங்க. ஒரு ப்ராப்ளம் இல்லை. உங்களை யாரும் இங்கே கட்டியெல்லாம் உட்கார வைக்கல. இதெல்லாம் ஒன்றும் கட்டாயப்படுத்தி சொல்கிற விஷயமெல்லாம் இல்லை. ஆண்டவர் சொல்லணும்னு விரும்பினாரு, கூட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பேச விரும்பினா வெளியே போய் பேசலாம், அதுக்கப்புறம் உள்ளே வந்துடாதீங்க. ஒருவேளை கேட்க விரும்பினா பேசாதீங்க, இங்கேயே உட்காந்து கேளுங்க. அப்போது ஆவியானவர் வந்து சபைக்கு சொல்லும் பொழுது நியாய தீர்ப்பானது விசுவாசிக்கு தான் இருக்கிறது. நம்ம சொல்லும் போது ஒவ்வொரு வாட்டியும் கம்யூனியன் கொடுக்கும் போதும் நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்றோம். படோம்னு நம்மளையும் சேர்த்து தான் சொல்றோம். ஆனால் நம்மை நாமே நிதானித்து அறிந்திருக்கிறோமா? ஊழியர்கள் முதலாவது. எனக்கு ஆண்டவர் கேட்ட கேள்வி முதல் கேள்வி, நீ பரலோகத்துக்கு போவியான்னு தான் கேட்டார். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்றா பரலோகத்துக்கு போயிடுவோம். இன்னும் நம்ம ஒருபடி மேலே, நான் ஊழியக்காரனா இருக்கேன், அது எப்படி ஆண்டவர் என்ன விடுவாரு? ஆனால் ஆண்டவர் சொன்ன எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டம் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுது, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தணும் அல்லவா, தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, வியாதிகளை சுகமாக்கணும் அல்லவா. கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? உங்களை தெரியாது. யாரை பார்த்து சொன்னாரு? ஊழியக்காரனை பற்றி தான் சொல்றாரு. அவன் வாழ்நாளெல்லாம் ஊழியம் பண்ண ஊழியக்காரனை பார்த்து சொல்றாரு, உன்னை எனக்கு தெரியவே தெரியாது. இயேசுநாதர் பொய் சொல்லுவாரான்னு கேட்டால் பொய் சொல்ல மாட்டார். இயேசு வாயில விளையாட்டு கூட என்ன வராது? பொய் வராது. அப்ப என்ன அர்த்தம்? உன்னை தெரியாதுன்னா என்ன அர்த்தம்? நான் ஊழியம் பண்ணியிருக்கேன், அற்புதம் செஞ்சிருக்கிறேன், நான் வந்து பிசாசை துரத்திருக்கிறேன். ஆனா அவர் சொல்றாரு என்ன, உன்னை எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? பொய் சொல்றார் ஆண்டவர் தெரியாதுன்னு. அதோட அர்த்தம் என்னன்னா, என் ஐ சைட்லயே நீ இல்லை, என்னுடைய விஷன்குள்ளேயே நீ இல்லை, ஆனா நீ ஊழியம் பண்ணியிருக்கிற, ஆனா அற்புத அடையாளம் நடந்திருக்குது, மிராக்கிள்ஸ் நடந்திருக்குது. இன்னைக்கு நம்ம ஊழியத்தை எதை வச்சு டிசைட் பண்ணிட்டு இருக்கிறோம்? என் ஊழியம் சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்லுவோம்? இன்னைக்கு கடைசி காலத்தில் நல்ல பெரிய கூட்டம், பெரிய சர்ச்சு, அப்போ அவருக்கு மினிஸ்ட்ரி சக்சஸ். இப்போ நீங்க சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? அவர் பெரிய ஊழியக்காரருங்க. எதை வச்சு சொல்றீங்க? அவர் வந்து சர்ச்சில் கிட்டத்தட்ட 4000 பேர் 5000 பேர் வராங்க. 4000 பேர் 5000 பேர் வரவர் தான் பெரிய ஊழியக்காரர்னா, இருக்கிறதுலே ரொம்ப சின்ன ஊழியக்காரர் இயேசுநாதர் தான். 12 பேர் தான் வந்தாங்க அவருக்கு கடைசி வரைக்கும். மொத்தமே 12 பேர் தான் அவருடைய சர்ச்சில் லாஸ்ட் வரைக்கும். அப்ப எண்ணிக்கை ஒரு ஊழியக்காரனுடையதான தன்மையை சொல்லாது, எண்ணிக்கை சொல்லாது. அற்புத அடையாளம் நடக்குது, அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா அவர் தான் பெரிய ஊழியக்காரர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சவுலும் தீர்க்க தரிசனம் உரைத்தான் அப்படின்னு இருக்கு, அவனும் தீர்க்க தரிசனங்கள் ஒருவனாக எண்ணப்பட்டான் அப்படின்னு இருக்கு. அப்ப பார்த்தா அவனும் ஊழியக்காரன் ஆயிடுவானே. நேபுகாத்நேச்சாரை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என் ஊழியக்காரனாகிய நேபுகாத்நேச்சாருங்கிறாரு. அப்போ தேவ ஊழியனுக்கும் இந்த ஊழியனுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம ஊழியத்தில் அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குதுங்கிறத வச்சுக்கிட்டு நாம நல்ல ஊழியம் பண்றோம்னு சொல்ல முடியாது. மோசே கண்மலையை அடிச்சாரு, தண்ணி வந்துச்சு, மினிஸ்ட்ரி சக்சஸ் ஆயிடுச்சு, எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டாங்க, ஜனங்களும் குடிச்சாச்சு, ஆடு மாடு குடிச்சிருச்சு, அத்தனை பேரும் சக்சஸ்ஃபுல்லா. மோசேனா மோசே தாங்க, அடிச்சா தண்ணி வந்துச்சு, பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டான். கர்த்தர் சொன்னாரு, உன் மினிஸ்ட்ரி ஃபெயிலியர், நீ பாருங்க கானானுக்குள்ள போக மாட்டேன். அப்போ அற்புத அடையாளத்தை வச்சு ஒரு ஊழியக்காரனை டிசைட் பண்ண முடியுமா? ஒரு ஊழியத்தை டிசைட் பண்ண முடியுமானா இல்லை. எண்ணிக்கையை வச்சும் பண்ண முடியாது, அல்லது அந்த ஊழியக்காரனை அற்புத அடையாளங்களை வச்சும் பண்ண முடியாது. அப்ப எதை வச்சு தான் ஒரு ஊழியக்காரனை நான் நிதானிக்கிறது? அதைத்தான் வசனம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப ஊழியக்காரன் தன்னைத்தானே நிதானித்து அறிய வேண்டிய இடத்தில் இருக்கிறார். நான் பரலோகத்துக்கு போவேனா? எங்களுக்கு ஆண்டவர் ஒரு இது இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா அவர் தரிசனம் கொடுத்தார், நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி. இதை முழுக்க முழுக்க ஊழியக்காரங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், வெறும் ஊழியக்காரங்களுக்கு மட்டும் எடுக்கிறோம். 3 நாள் தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து இடம் கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரீயாக நடத்துகிறோம். நான் நடத்துகிறோங்கிறதுக்காக அதை சொல்லலை, ஃப்ரீயாக நடத்துகிறோம். 3 நாள் சாப்பாடு கொடுத்து இடம் கொடுத்து நடத்துகிறோம். அவங்க வந்து என் கூட இருக்கணும் 3 நாள். அந்த 3 நாளில் ஒன்னே ஒரு காரியம்தான், ஊழியக்காரன் பரலோகத்துக்கு போவானா? இவ்வளோதான் கேள்வி. ஆண்டவர் இந்த கேள்வி என்னை பார்த்து கேட்டது, நீ ஊழியம் பண்ற பரலோகத்துக்கு போவியா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் வசனத்திலிருந்து ஆராய்ச்சி ஆண்டவர் கொடுத்து பார்த்தா கடைசியில நாம போவோமாங்கிறது நமக்கே சந்தேகம். 3.5 வருஷம் இயேசுநாதர் கூட இருந்தான் ஒருத்தன், அப்போஸ்தலர் பட்டம் வாங்கினான், எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தான். கடைசியில அவன் நரகத்துக்கு போயிட்டான்னு பைபிள் சொல்லுது. 3.5 வருஷம் இல்ல, வாழ்நாள் முழுக்க ஒருத்தன் திருடனா இருந்தான். கடைசி சில மணி நேரம் சிலுவையில தொங்கினான்.
அவன் பரதீசிக்கு போயிட்டான்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, வாழ்நாளெல்லாம் திருடனா இருந்தவன் சில மணி நேரத்தில் பரதீசிக்கு போயிட்டான். வாழ்நாளெல்லாம் ஊழியக்காரனா இருந்தவன் சில நாட்கள்ல நரகத்துக்கு போயிட்டான். அப்ப எது டிசைட் பண்றது பரலோகத்துக்கு போறது போகாததையும்? நான் ஊழியம் பண்றேன் அதனால பரலோகத்துக்கு போயிடுவேன், இல்ல அப்படி இல்லவே இல்லை, ஒரு இடத்துல கூட இல்லை. மோசேயை விடவா நம்ம ஊழியம் பண்ணிட போறோம்? அவரையே கானானுக்குள்ள போக வேணான்ட்டாரு. அப்ப பரம கானானுக்குள்ள நீங்கள் நான் எப்படி போவோம்? அப்ப நான் ஊழியத்துக்கு நான் பரலோகத்துக்கு போவேனா இல்லையாங்கிறத முதல்ல ஊழியக்காரன் தான் டிசைட் பண்ணணும். முதல்ல ஊழியக்காரன் தான் ஆராய்ச்சி பார்க்கணும். ஊழியக்காரன் தலைமையில தான் அந்தந்த சர்ச்சு உள்ள போகணும். நீங்க பாருங்க, ஒலிம்பிக்ல பார்க்கும்போது அந்தந்த நாடு வரும்போது ஒருத்தர் கொடி பிடிச்சிட்டு முன்னாடி வருவார், அவர் தலைமையில தான் அது வரும். அதே மாதிரி ஒரு சபை போகும்பொழுது அவன் தலைமையில போகணும். கடைசியில 40 வருஷம் ஜனங்களை நடத்திட்டு அவன் தலைமையில போல யாரோ ஒருத்தர் தலைமையில, யோசுவா தலைமையில கானானுக்குள்ள போறாங்க. அப்ப 40 வருஷம் மினிஸ்ட்ரி ஃபெயிலியர், 40 வருஷம் மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். அதுக்கப்புறம் கர்த்தர் அதை சரி பண்ணாரு, அவங்ககிட்ட ஆவியில பேசினாரு, அது வேற. லிட்ரலா உலக பிரகாரமா எடுத்தா மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். யூதாசனுடைய 3.5 வருஷம் மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். அப்போ ஊழியக்காரனுடைய மினிஸ்ட்ரி சக்சஸ்ஃபுல்லா ஃபெயிலியரா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இயேசுவை அறியாமல் ஒருத்தன் நரகத்துக்கு போயிட்டானா அவனுக்கு கூட ஏதாவது பண்ணிடலாம், ஏன்னா அவனுக்கு தெரியாது, சொல்ல ஆள் இல்லை. சரி, இயேசுவை அறிந்து விசுவாசியா இருந்து ஒருத்தன் ஒருவேளை கைவிடப்பட்டு போயிட்டானா அதை கூட 100ல 1 சேர்த்துக்கலாம். ஏன்னு சொன்னா ஒருவேளை அவனுக்கு யாராவது சரியா போதிச்சிருக்க மாட்டாங்க அப்படி சொல்லலாம். ஆனால் ஊழியக்காரனா இருந்து ஒருத்தன் நரகத்துக்கு போறானா அவனை விட பரிதவிக்கப்பட்டவன் உலகத்துல ஒருத்தன் கூட இருக்க முடியாது. ஏன்னா அவன் தான் அர்த்தங்களை வழி சொன்னவன். பரலோகத்துக்கு போறதுக்கு வழி சொன்னவங்களே ஊழியக்காரங்க தான். அவங்களே நரகத்துக்கு போறாங்கன்னு சொன்னா அவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சபை அந்த நிலைமையில் தான் இருக்கிறது.